இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அதாவது தாய் தகப்பனை சுற்றி 3 தடவை சுற்றி சாமி எனக்கு நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு யாரும் கும்பிடுறது கிடையாது. அதான் சொன்னேன்னே, பிள்ளையாருக்கு போய் 108 குடம் தண்ணி ஊற்றுனா ஊற்றுவான்.
ம்.
இவங்க இவ்வளோதான், புரியுதுங்களா? இறைவனை வேற எங்கேயோ தேடுறான், அவனுக்குள்ள ஜீனா இருக்குது. எந்த கிரகம் கெட்டு இருக்கோ அந்த உறவு இவனுக்கு கெட்டுடும்.
ம்.
தந்தைங்கிற சூரியன் கெட்டுச்சுன்னா ஒன்றும் அப்பன் இருக்காது, இல்லைன்னா அப்பன் வழி சொத்து கிடைக்காது, இல்லைன்னா அப்பன் பகையாயிடும். புரியுதுங்களா?
இப்போ மாதம் மாதம் திதி வருது. நீங்க போய் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கோவில்கள்லையும் கூட்டம் இருக்குது.
அதாவது எப்படி சொல்றதுன்னா, அவங்க நம்ம உடம்புல உயிரோட இருக்காங்க, அவங்களுக்கு நீ திதி தர்ப்பணம் கொடுக்குறன்னா படைத்த தாய் தந்தை அன்னை பிதா முன்னேறி தெய்வங்கிற நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆத்ம சாந்தி. நீ தான் எம்பெருமாள் நாராயணன் பாதமே சொர்க்கம்ங்கிற. ஒரு உயிர் போனோடனே சாமி காலுக்கு கீழே போயிடுச்சுங்கிற. அப்போ இறைவன் காலுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஆத்ம திருப்தி இல்லை, அகோரமா அலையுதுன்னு சொல்ற. என்ன எல்லாமே இறைவனடி சேர்ந்தார் சிவலோக பதவின்னு தான் போடுறோம். இறைவா உன் பாதம் சரணம் தான் சொல்றோம். சாமி காலுக்கு கீழே இருக்கவன் நிம்மதி இல்லாம இருப்பானா? அப்போ என்ன சொல்லு, செத்தவன் பூரா சாமி காலுக்கு கீழே இருக்கிறவன் பூரா நிம்மதி இல்லை, அப்போ சாமி கும்பிட்றவன் பூரா நிம்மதி இல்லைன்னு தானே அர்த்தம். புரியுதுங்களா? திதி தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. ஏன்னா ஒரிஜினல் தெய்வம் எல்லாமே இறந்ததுக்கு அப்புறம் தான் சாமி. அதான் சொல்றேன், நீங்க கள்ள கடவுளா நம்புறீங்க, அதுல யார அழிந்த உருவத்துக்கு கொடுத்த அழியாத உருவம் குலசாமி. நம்ம சொல்ல மாட்டோம். இப்போ எங்க திருநெல்வேலி மாவட்டத்துல அமாவாசை திதி தர்ப்பணம் எல்லாம் அந்த காலத்துல இருந்தே கிடையாது.
ம், ம், ம்.
இப்பதான் பரவுது. இப்போ ஒரு 30 வருஷமா தாங்க இந்த நிறைய விஷயங்கள் மாறினது. அமாவாசை பௌர்ணமிலாம் இப்பதாங்க ரொம்ப கொடி கட்டி வருது. நெல்லை மாவட்டங்கள்ல நீங்க எடுத்து பாருங்க, நெல்லை மாவட்டங்கள் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்காது. இன்னைக்குதான் அவன் அவன் படையில போட்டு, அதாவது அதுவும் ஏதாவது நல்லது நடந்துடாதா, அவ்வளவுதான், தேவைக்குதான் ஆசை, ஆசையே அழிவுக்கு செத்து. ஒண்ணும் இல்லை, அவங்க தான் சாமி, குலம் சாமி. எதை சாமியா கும்புறிய, எதை குலசாமின்னு கும்புறிய, அவங்க காலுக்கு கீழே அவங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த உருவம் தான். 7 தலைமுறை அங்க இருக்கு. உலகத்தையே படைச்ச சாமின்னு சொல்றல, அந்த சாமிக்கு நீ படி அளக்க முடியுமா?
ம்.
அப்போ இறைவன் நடி சேர்ந்தாருன்னு சொல்ற அவங்களுக்கு தான் நீ படி அளக்கிற. உன் கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னா பலன் நிச்சயமா கிடைக்கும்னு அர்த்தம். கடமையை செய்யாம பலனை எதிர்பாராதன்னா நீ வேலை செய்யலாம், உனக்கு சம்பளம் கிடையாது. அத மாதிரிதான் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம குலதெய்வம் அந்த தெய்வத்தை வணங்கும் போதுதான் நம்ம பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு பூர்வீகமே என்னன்னு தெரியாது. 3வது தலைமுறையை கேட்டா இன்னைக்கு முக்குது.
ம், ம்.
அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. குலசாமி கோயிலில் திருவிழா டைமில் போயிட்டு அவங்கள நினச்சி இறைவன் காலுக்குள்ள வேட்டி புடவை, அதனால தான் மறைச்சு சொன்னாங்க. அந்த காலத்தில் இலை மறை காய் மறை எல்லாரும் போய் கை வைப்பான் அப்படிங்கிறதுனால மறைச்சு சொன்ன விஷயங்கள் பூரா இன்னைக்கு பரிகாரங்கிற பேரில் வியாபாரம் ஆகிட்டு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்தவங்க என்கிட்ட வர்றவங்க பூராத்தையும் நான் தான் மாற்றி அனுப்பிட்டு இருக்கேன். நான் நிறைய பார்த்து, உலகில் மிகப்பெரிய பாவம்னா திதி தர்ப்பணம் கொடுப்பது.
கொடுக்குறதான்.
உங்களை உருவாக்கியது உங்கள் தாய் தந்தை.
ம்.
அவங்களுக்கு நீ திதி கொடுக்குறன்னா எவ்வளோ பெரிய பாவி நீ. உருவாக்குறவனு செத்துட்டாங்கிற, அவன் ஜீன் உன் உடம்புல உயிரோட இருக்கு.
இல்ல, உங்களை மாதிரியான ஜோதிடத்துல தானே அதெல்லாம் சொல்றாங்க.
சான்றே நான் தான். எல்லாம் வியாபாரம் ஆகணும் இல்லைங்க. இப்போ கயிறு கட்டினா உயிர். இப்போ ஒருத்தன் நிறைய கோயிலில் கயிறு கட்டுறாங்க, ஓகேங்களா? ஒருத்தன் சாவை கிடக்குறான், போய் டாக்டர் கயிறு கட்ட சொல்லுவாங்க. முதல்ல ஆப்ரேஷன் பண்ணும்போது அரணாக்கரு வரைக்கும் அறுத்து விட்டுருவான் டாக்டரு. புரியுதுங்களா? புரியுதா உங்களுக்கு? இந்த முட்டாள்தனமான விஷயத்தெல்லாம் ஏன்ட்ட சொல்லாதீங்க. ஓகே, இறை என்பது உணவு, அதை சாப்பிட்டாதான் உனக்கு இருக்கும் உணர்வு. இந்த உணர்வு செத்து போச்சுன்னா உறவும் செத்து போயிடும், பேர் போனோம்.
அவ்வளவுதான்.
புரியுதுங்களா? அதனால உயிர் உள்ள வரைக்கும் அந்த அணுக்கள் ஒவ்வொரு பார்ட்டுக்கும், இப்போ புதன்னா இதயம்னு வச்சிருப்பான், மாமேன்னு வச்சிருப்பான். எவனுக்கெல்லாம் கல்லீரல் பிரச்சனை இருக்கோ, கல்லீரல் பிரச்சனை இருக்கோ அவனுக்கு தாய்மாமன் உறவு இருக்காது, டாக்குமெண்ட் அவுட்டு. இல்லைன்னா தாய்மாமன் வாழ்க்கை நல்லா இருக்காது, இல்லைன்னா ஃபிக்ஸ் சம்மந்தப்பட்டது இருக்கும். எவ்வளோ அழகாக கொண்டு போய் வச்சிருக்கான். ஜாதகம் என்பது அது வேற. சும்மா இருக்கிற ஒருத்தன் போய் 1 கோடி ரூபாய் தரேன்னு சொன்னால் ஆசை வந்துடும். அதான் சொல்லுவாங்களே, இது மோகம். இன்னைக்கு ஆசையை வந்து இன்னைக்கு உலகமே ஆசையில் இயங்குது. ஏங்க, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு நடந்து போனேங்க. பஸ் பாஸ் வேணுங்க ஸ்கூலுக்கு, அதுக்கு எவ்வளோ போராடுவோம்.
ஆமா.
லெட்ரு இதெல்லாம் இருந்தது. 1000 பேர்த்துக்கு பொய் சொல்லி கல்யாணம், இன்னைக்கு 1000 பொய் சொல்லி கல்யாணம். ஓர் அறிவு, 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு ஜீவராசி உருவானதுக்கு அப்புறம் அதிலிருந்து பரிணாம வளர்ச்சி தான் மனிதன்.
மனிதன்.
ஓர் அறிவு, 2 அறிவு, 3 அறிவு, 5 ஜீவராசிக்கு அப்புறம் அதிலிருந்து பரிணாம வளர்ச்சி தான் மனிதன். அப்போ உனக்கு முன்னாடி 5 ஜீவராசி இருக்கு. அதனுடைய குணாதிசயம், அதனுடைய அணுக்கள், அதை பாதுகாக்க வேண்டியது உன் கடமை. ஏன்னா அது உனக்கு மூத்தது, அந்த முன்னோர்கள் அது. புரியுதுங்களா? காக்காய்க்கு சோறு வச்சா நல்லது. ஏன்னா காக்கா இருக்கிற கழிவுகளை பூரா கிளீன் பண்ணும். நீ துப்புன எச்ச கிளீன் பண்ணும், நீ தொடுவியா? காகம் சனிக்கு அதிபதி. சனி வந்து தாழ்த்தப்பட்டவர் இனம், குப்பை கூட்டுபவர், சாக்கடை கிளீன் பண்ணவர். எதுக்கு
தெரியல.
அப்படின்னா காக்கை இனம் அழிஞ்சிச்சுன்னா நிறைய கிருமிகள் பெருகிடும், நிறைய புழுக்கள் பெருகிடும்.
ஓகே.
சயின்ஸு சும்மா கிடையாது, கோமாதான். அதனால அந்த நமக்கு மூத்த இனம், அதனுடைய குணாதிசயங்கள், அதனுடைய தேவைகள் நமக்கு இருக்கு. ஓரறிவு ஜீவராசியிலிருந்து 5 அறிவு ஜீவராசிகள் நமக்கு தேவை, மனித வாழ்வுக்கு தேவை. அதை நீ அழிச்சிருவ. புரியுதுங்களா?